இன்னிசை ரசிகர்களுக்கு இனிய மாலை வணக்கம் என்கிற வலையொலியின் சார்பில் இன்றைய முதற் பதிவாக நான் சிறு வயதில் ரசித்த ஒரு திரைப்பட பாடலைத்தான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பன்னிரெண்டாம் தேதி இந்த படம் வெளியானது. அந்த படத்தில் மிகப்பெரிய நிறுவனமான ஏவிஎம் நிறுவனம் இந்த படத்தை தயாரித்தது. இந்த படத்தில் வர்ற ஒரு பாடல் என்னை மிகவும் கவர்ந்தது. அந்த பாடலை பாடிய குரலும் ஒரு குழந்தைத்தனமான குரல். இன்றைக்கு கேட்டாலும் அந்த பாடல் நெஞ்சை உருக்குவதோடு கண்களில் கண்ணீரை வரவழைத்து விடும். அந்த படம் என்ன படம் என்றால் களத்தூர் கண்ணம்மா என்கிற அந்த படம். அந்த படத்தில் தான் இன்றைக்கு உலக நாயகன் என்று போற்றப்படுகிற புகழப்படுகிற நடிகர் கமலஹாசன் அவர்கள் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமான படம். அந்த அனாதை விடுதியில் அவர் பாடுற அந்த பாடல் தான் இன்றைக்கு நான் ரசித்த பாடலாக உங்களுக்கு அதை பற்றி சொல்ல விரும்புகிறேன். அம்மாவும் நீயே அப்பாவும் நீயே அன்புடனே ஆதரிக்கும் தெய்வமும் நீயே. அருமையான வரி. அதாவது அனாதை ஆசிரமத்தில் கொண்டு போய் அப்போல்லாம் ஒரு குழந்தைய விட்டுட்டாங்கன்னா அங்கே யாருமே இருக்க மாட்டாங்க. அப்பா இல்லை, அம்மா இல்லை, எந்த உறவுகளும் இருக்காது. அந்த உறவுகள்கிட்ட கிடைக்கக்கூடிய சுகம் அந்த பிள்ளைகளுக்கு கிடைக்காது. அவர்களைப் போலவே இருக்கிற பிள்ளைகளோடு ஒருத்தர் ஒருத்தர் அன்பு காட்டுகிறது தான் அனாதை ஆசிரமத்தில் நிலவுகிற ஒரு சூழல். அந்த சூழலில் தான் இந்த பாடல் பாடப்படுகிறது இறைவணக்கமாக. அந்த பாடல் காட்சியில தான் நடிகர் கமலஹாசன் அவர்கள் அந்த வயசிலேயே ஒரு மிகப்பெரிய நடிகர் என்பதை நிரூபித்திருக்கிறார். அந்த படம் வெளியாகி அவருக்கு தேசிய விருது ஜனாதிபதி கையில் கிடைத்திருக்கிறது. சிறந்த குழந்தை நட்சத்திரமாக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். அந்த பாட்டில் ஒரு வரிகள் ரொம்ப அருமையாக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்சது. எனக்கு தந்தை முகம் தாயின் முகம் கண்டறியோமே, மனசாந்தி தரும் இனிய சொல்லை கேட்டறியோமே, எங்களுக்கோ அன்பு செய்ய யாரும் இல்லையே, இதை அறியாயோ முருகா உன் கருணை இல்லையோ, முருகா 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 முருகா. அப்படி பாடும்போதே நம்ம அப்படியே உருகி போயிருக்கோம். ஒரு பையன் வந்து ஒரு சாதாரண பெண்ணை காதலிக்கிறார். அவர்கள் மூலமாக ஒரு குழந்தை பிறந்து விடுது. அந்த குழந்தை இறந்ததாக சொல்லி பெண்ணின் எதிர்காலத்திற்காக அந்த தாத்தா கொண்டு போய் அந்த பிள்ளையை அனாதை விடுதலை விட்டுறாரு.
காதலியை மறந்து காதலி இல்லாதனால அந்த ஜமீன்தார் பையன் பைத்தியம் பிடிச்சவன் போல மாறிடுறான். இந்த சூழ்நிலையில் இந்த குழந்தை வந்து அனாதை விடுதியில் விடப்படுகிறது. அந்த வாழுது. அந்த அனாதை விடுதலில் இருக்க அந்த மனநிலையில் தான் இந்த பிள்ளை இந்த பாட்டை பாடுற மாதிரி இருக்கும். அடுத்த வரி, பூனையும் நாயும் கிளியும் கூட மனிதர் மடியிலே பெற்ற பிள்ளை போல நல்லுறவாய் கூடி வாழுதே, ஈ எறும்பும் உன் படைப்பில் இனிமை காணுதே, இதை அறியாயோ முருகா உன் கருணை இல்லையோ என்ற அந்த குழந்தை தனமான அந்த பாடல் குழந்தையில் அந்த அந்த கமலஹாசன் பாடும்போது சான்ஸே இல்லைங்க. வாய்ப்பு உள்ளவங்க யூடியூப்பில் இந்த பாட்டை எடுத்து கேட்டு பாருங்க. இந்த பாடல் எனக்கு ரொம்ப உருக்கான பாடல். இந்த படத்தில் ஜெமினி கணேசன் நடிச்சிருக்காங்க, சாவித்திரி நடிச்சிருக்காங்க, பாலையா நடிச்சிருக்காரு, கமல் குட்டி குழந்தை நட்சத்திரமாக நடிச்சிருக்கார். இதுதான் இந்த இந்த இசை கேட்டால் வலையொலியின் முதல் பதிவாக உங்களுக்கு நான் தருகிறேன். மீண்டும் இன்னொரு பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.